ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடந்த முப்பெரும் விழாவில் சுதந்திர போராட்ட தியாகி சுந்தரம் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார் திருச்சி திருவானைக்காவல் ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இன்று கல்லூரி ஆண்டு விழா விளையாட்டு மற்றும் கலை ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது இவ்விழாவில் கல்லூரியின் செயலர் மற்றும் தாளர் ஸ்ரீ வெங்கடேஷ் வரவேற்பு சிறப்பு விருந்தினராக சுதந்திர போராட்ட தியாகி மணப்பாறையைச் சேர்ந்த சுந்தரம் தலைமை உரையாற்றி விளையாட்டு மற்றும் கலைகளிலும் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு விருதுகளும் பரிசுகளும் வழங்கினார் மேலும் சிறந்த ஆசிரியர் ஆசிரியர் அல்லா பணியாளர்களுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டன முதல்வர் முனைவர் பிச்சைமணி ஆண்டறிக்கை வாசித்தார் பேரா கருப்பையா உடற்கல்வி இயக்குனர் விளையாட்டுத்துறை ஆண்டறிக்கையையும் முனைவர் பிரபு கலைத்துறை ஒருங்கிணைப்பாளர் கலைத்துறை ஆண்டறிக்கையையும் வாசித்தனர் மாணவர் பேரவைத் தலைவர் சிவராஜ் விழா நிறைவில் முதுநிலை துணை முதல்வர் முனைவர் ஜோதி நன்றுரை ஆற்றினார் யோகா மற்றும் கலை நிகழ்ச்சிகளுடன் இனிதே நிறைவுற்றது الله جاني کالي وانگو قومين جو وچھيو